குவாண்டம் தியரின்னு ஒன்று படித்தேன் பிசிக்ஸ்ல. அதுல ஒரு மேட்ரு சொல்லப்படுது. இன்னைக்கு இருக்கிற எழுச்சிக்கான விஷயங்களுக்காக நான் அதை ஒப்புமை சொல்லுகிறேன். சூப்பரான விஷயம். ஒரு சுவர் இருக்கு தெரியுமா? தற்செயலாக எதுவும் நடப்பதில்லை என்று நான் சொன்னேன். சில பேர் தற்செயலாக ஏதானும் நடந்துவிட வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம். நம் வாழ்க்கையில் எதுவும் தற்செயலாக நடப்பதே இல்லை, எல்லாவற்றையும் நாம் தான் நிகழ்த்தி காட்ட வேண்டும். இப்படி நீங்கள் நினைக்கின்ற பொழுது உங்கள் உலகம் மாறுகிறது. ஒரு சுவர் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த சுவரை 1,00,000 முறை நீங்க மோதுனீங்கன்னா இயற்கை என்ன பண்ணும்னா ஒரு வினாடி அந்த சுவரை மறைக்குமா. நீங்க இந்த பக்கத்துல இருந்து அந்த பக்கம் போயிடலாம். ஆனா 1,00,000 தடவை நீங்க மோதும் பொழுது உங்கள் மண்டை உடைய வாய்ப்புண்டு. தற்செயலான விஷயங்களுக்காக எதையும் செய்ய துணியாதீர்கள், திட்டமிட்டு செய்யுங்கள். நம்மில் பல பேருக்கு திட்டமிடுதல் குறைவு தெரியுமா? என்னை பார்த்து எல்லோரும் சொல்லுவார்கள், நீங்க எப்படிங்க யூடியூப் திறந்தா எல்லா நான் ஒரு 400 ஸ்பீச்சாவது இருக்குங்க, அதில் 138 சேனல்ல என் பேச்சு வருதுன்னு ஆனந்த விகடன்ல நீலகண்டன் என்கிட்ட சொன்னார். 138 சேனல்ல நான் பேசுறேன்னா 400 பேச்சுக்கு மேல இருக்கு. அதுல பல நாடுகளுக்கு போன பேச்சு இருக்கு. ஒரு பெண்ணால குறுகிய காலத்துல இவ்வளவு பயணம் எப்படி செய்ய முடியும்? நான் மனைவியாக இருக்கிறேன், தாயாக இருக்கிறேன், என் தாய்க்கு மகளாக இருக்கிறேன். நான் ஒரு பல்கலைக்கழகத்திற்கு கீழே செயல்படுகின்ற அரசு உதவி பெறும் கல்லூரியில் UGC salary வாங்குகிற அசோசியேட் ப்ரொஃபஸர். 7:45 மணி கரெக்டாக சைன் பண்ணிடுவேன். வகுப்புகளை நான் தவற விடுவதில்லை. 2 மணி வரைக்கும் நீங்கள் எப்போ வந்தாலும் காலேஜில் என்ன பார்க்கலாம். எப்படி நான் எனக்கு இதெல்லாம் சாத்தியமாகிறது? என் வீட்டில் மதியான உணவை நான் ப்ரிப்பேர் பண்ணி எல்லாருக்கும் போட்டுட்டு 12 மணிக்கு தான் வீட்டை விட்டு கிளம்புனேன். இதோ இன்னைக்கு இப்போ உங்க முன்னால நிற்கிறேன். திட்டமிடுதல் இல்லை என்றால் வாழ்க்கை உங்களுக்கு பல விஷயங்களை தராது. திட்டமிட வேண்டும். ஒவ்வொரு வினாடியும் ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு மணி நேரத்தையும் திட்டமிட வேண்டும் என்ற அறிவு எப்பொழுது நமக்கு வரும்? சில வார்த்தைகள் புரிகின்ற பொழுதுதானே வரும். நான் சொல்லுகிறேன், நம்முடைய கவனம். நான் 3 முறை சொன்னேன் பெற்றோர்களுக்கு, கவனம் கவனம் கவனம்னு சொன்னேன். கவனமான ஒரு விஷயத்தை இப்ப நான் சொல்ல போறேன். ரொம்ப கவனம்.